India Post Office recurring deposit R D திட்டம், இதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மாலா, பரிமளா, வேந்தன் போன்றவர்கள் மாதம் மாதம் ஆர்டி பணத்தை கட்டி ஒரு பெருந்தொகையை ஐந்து வருடம் கழித்து அவர்கள் இதை பெறுவதற்கான வாய்ப்பை அவங்க ஏற்படுத்தி கொண்டாங்க. இந்த வீடியோவில் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. இதில் ஒரு போனஸ் டிப்ஸாக ஒரு முக்கியமான விஷயம் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அதை தெரிஞ்சுக்கணுன்னாக்கா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் தொடர்ந்து பாருங்கள். அப்போது தான் அந்த போனஸ் பாயிண்டினுடைய விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். அதனால் பல நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத அது அந்த விஷயத்தை பார்த்த பிறகு உங்களுக்கு தெரிய வரும். இது ஒரு ஒரு ஒழுக்கமான சேவிங்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு திட்டமாக இருக்குது. இந்த திட்டத்தில் பயனடைந்தோர் பலர். இந்த திட்டத்தின் மூலம் நீங்கள் ஒரு சிறிய சேமிப்பு தொகையை மாதா மாதம் டெபாசிட் செய்து அதன் முதிர்வு காலத்தில் ஒரு ஒரு மெச்சூரிட்டி தொகையை வட்டியுடன் பெறலாம். இது சாதாரண மக்களுக்கான ஒரு சேவிங்ஸ் முறையாக கடைபிடிக்கப்படுகிறது. மாலா சிறு சேமிப்பாளர். மாலா ஒரு தையல் மிஷின் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக மாதம் மாதம் ஐநூறு ரூபா இந்த ஆர்டியில் கட்டிட்டு வந்தாங்க. அவங்க வந்து கட்ட வேண்டிய அவங்கள் மாலா அறுபது மாதங்கள் ஐநூறுரூவா வீதம் முப்பதாயிரம் ரூபாய் கட்டினாங்க. அதுக்கான மொத்த வட்டி எவ்வளோ கிடைச்சிது தெரியுமா? ஐயாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒரு ரூபா. அதான் ஐ அறுபது மாதங்கள் ஆன பிறகு அவங்க வட்டியோடு அந்த அசல் மொத்த தொகையும் முப்பத்தைந்தாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தோரு ரூபா அவங்களுக்கு கிடைச்சிது. இது அவங்களுக்கு ஒரு தையல் மிஷின் வாங்கிறதுக்கு அவங்க முன்னேற்பாடாக இந்த ஆர்டியில் பணம் போட்டு அவங்க இந்த தொகையை சேமித்து வச்சாங்க. இது அவங்களுக்கு வாஷ் ஒரு தையல் மிஷின் வாங்கிறதுக்கான ஒரு உதவிகரமான தொகையாக ஐந்து வருடம் கிடைத்து அவங்களுக்கு கிடைச்சது. அதே மாதிரி பரிமளா தாங்கள் வீட்டுக்கு ஒரு வாஷிங் மிஷின் தேவை அப்படிங்கிறதுக்காக மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் சேமித்தாங்க. இந்த ஆயிரம் ரூபாவை ஆர்டி மூலமாக, அதாவது ரெப்ப ரெக்கரிங் டெபாசிட் மூலமாக அறுபது மாதங்கள் அவங்க தொடர்ந்து இதில் போட்டு வந்தாங்க.
இந்த அறுபது மாதத்தில் அறுபதாயிரம் ரூபாய் அசல் சேர்ந்தது. அதுக்கான வட்டி பதினோராயிரத்தி முந்நூற்றி அறுபத்தொம்போது ரூபாய். ஐந்து வருடங்கள் கழித்து பரிமளாவுக்கு கிடைத்த சேமிப்பு எவ்வளோ தெரியுமா? எழுபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி அறுபத்தொம்போது ரூபாய். இந்த தொகையை வைத்துக்கொண்டு பரிமளா ஒரு நல்ல வாஷிங் மிஷினை வாங்குவதற்காக ஏற்பாடு செய்து கொண்டிருந்தார். வேந்தன் ஒரு பெரிய சேமிப்பாளர். அவர் கார் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக மாதம் மாதம் மூவாயிரம் ரூபாய் அந்த ஆர்டியில் கட்டிட்டு வந்தார். இதுவும் இவர் வேந்தன் அறுபது மாதங்கள் மாதம் மாதம் மூவாயிரம் ரூபா வீதம் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் அவர் வந்து முதலீடு செஞ்சார். அதுக்கான மொத்த வட்டி தொகை முப்பத்தி நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ரூபாய். அதனால் அறுபது மாதங்களுக்கு பிறகு, அதாவது ஐந்து வருடங்களுக்கு பிறகு வேந்தனுக்கு கிடைத்த பெரிய தொகை ரெண்டு லட்சத்தி பதினாலாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ரூபாய். இதை வைத்துக்கொண்டு அவர் மேற்கொண்டு அவர் கார் வாங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்வதாக சொன்னார். இந்த ரெக்கரிங் டெபாசிட் பற்றி நாம் வந்து இன்னும் விரிவாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். மாதத்துக்கு வெறும் நூறுரூபா இருந்தாலே இந்த சேமிப்பை தொடங்கலாம். அதனால் குறைஞ்சபட்சம் நூறுரூபாய் இருந்தால் இந்த கணக்கை ஆரம்பிக்கலாம். அதிகபட்ச தொகைக்கு வரம்பு இல்லை. எவ்வளோ ரூபாய் வேணாலும் மாதம் மாதம் இந்த ஆர்டி திட்டத்தில் போடலாம். விரும்பும் அளவுக்கு சேமிக்கலாம். ஐந்து ஆண்டுகளுக்கு, அதாவது அறுபது மாதங்களுக்கு முதலீடு செய்ய வேண்டும். அதனால் இந்த லாக்கின் பீரியட் அப்படிங்கிறது ஐந்து வருடங்கள். விரும்பினால் முதிர்ச்சி அடைந்த பிறகு மேலும் ஐந்து ஆண்டுகளுக்கு அதை நீடிக்கலாம். இந்த கணக்கை முடிச்சிட்டு வேறு ஒரு புதுசாக ஒரு ஆர்டியை தொடங்கி தொடர்ந்து அவங்க வந்து தொடர்ந்து சேமிப்பை தொடங்கலாம். ஐந்து ஆண்டுகள் முடிந்தும் நீங்கள் சேமித்த மொத்த பணமும் அதனுடன் நீங்கள் சம்பாதித்த வட்டியும் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். தற்போதைய வட்டி விகிதம் ஆண்டுக்கு ஆறு புள்ளி ஏழு சதவீதமாக இருக்குது. இது வந்து காலாண்டுக்கு ஒரு முறை கூட்டு வட்டியாக கணக்கிடப்படுகிறது. இந்த ஆர்டி திட்டத்தினுடைய என்ன நன்மை அப்படின்னு பார்க்கலாம். உறுதிப்படுத்தப்பட்ட வட்டி, அதாவது இந்த தற்போது ஜூலை செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நிலவரப்படி இது ஆண்டுக்கு ஆறு புள்ளி ஏழு சதவீதமாக இருக்குது. காலாண்டுக்கு ஒரு முறை கூட்டு வட்டி கணக்கிடப்படுகிறது. நீங்கள் கணக்கை திறந்தவுடன் இந்த வட்டி வட்டி விகிதம் முழு ஐந்து வருட காலத்திற்கும் நிலையாகும் நிலையாக இருக்கும். இந்த கணக்கு ஆரம்பிக்கும் போது என்ன வட்டி கொடுக்குறாங்களோ அதை தான் ஐந்து வருடக்கும் தொடர்ந்து அவங்க கொடுப்பாங்க. இந்த திட்டம் அரசு ஆதரவுடன் இயங்குவதால் உங்கள் முதலீடு நூறு சதவீதம் பாதுகாப்பானது.
உங்கள் மாதாந்திர வைப்பு தொகையை பணமாகவோ அல்லது செக்கு மூலயமா காலாவது காசோலையாகவோ எந்த தபால் நிலையத்திலும் செலுத்தலாம். இந்தியா போஸ்ட் ஆஃபீஸ் பேமெண்ட்ஸ் வங்கி ஐபிபிபி கணக்கு இருந்தால், இணைய வங்கி வசதி இருந்தால் ஆன்லைன் மூலம் இது கூட இந்த மாதாந்திர முதலீடை செலுத்தலாம். நீங்கள் ஆறு அல்லது பன்னெண்டு மாத தவணைகளை முன்கூட்டியே செலுத்தினால் ஒரு சிறிய தள்ளுபடியை பெறலாம். உதாரணமாக, ஒவ்வொரு நூறு ரூபாய்க்கும் ஆறு மாத முன்கூட்டியே செலுத்துவதற்கு பத்து ரூபாய் தள்ளுபடியும், பன்னெண்டு மாத முன்கூட்டியே செலுத்துவதற்கு நாற்பது ரூபாய் தள்ளுபடியும் கிடைக்கும். அவசரமாக பணம் தேவைப்படுகிறதா? பன்னெண்டு மாத வைப்புத் தொகையை முடித்து உங்கள் கணக்கு ஒரு வருடத்திற்கு செயல்பட்டிருந்தால் நீங்கள் வைப்புத் தொகையில் ஐம்பது பர்சன்ட், அதாவது பாதி அமௌண்ட் வரை நீங்கள் கடனாக வாங்கிக்கலாம். இந்த கடனுக்கான வட்டி உங்கள் கணக்கிற்கு பொருந்தும் ஆர்டி வட்டி விகிதத்துடன் கூடுதலாக ரெண்டு பர்சன்ட் இருக்கும். இந்த முதிர்வு காலம் ஐந்து ஆண்டுகள் என்று எப்போது பார்த்தோம். என்றாலும் கணக்கை திறந்த நாளிலிருந்து மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு முன்கூட்டியே மூடலாம். இந்த கணக்கை சீக்கிரம் முடிச்சுக்கணும் அப்படின்னாக்கா மூன்று வருஷம் வெயிட் பண்ணணும். இருப்பினும் நீங்கள் முன்கூட்டியே மூடினால் போஸ்ட் ஆஃபீஸ் சே சேமிப்பு கணக்கின் வட்டி விகிதம்தான் இதற்கு பொருந்தும். இதுக்கு நியமன வசதி, அதாவது நாமினேஷன் ஃபெசிலிட்டி இருக்குது. நீங்கள் இல்லாத பட்சத்தில் முதிர்வு தொ முதிர்வு தொகையை பெறுவதற்கு ஒருவரை நாமினியாக நியமிக்கலாம். கணக்கு மாற்றம் செய்யலாம். உங்கள் ஆர்டி கணக்கை இந்தியாவில் உள்ள ஒரு தபால் நிலையத்திலிருந்து மற்றொரு தபால் நிலையத்திற்கு எளிதாக மாற்றிக்கொள்ளலாம். தாமதமாக பணம் செலுத்துவதற்காக அபராதம். நீங்கள் ஒரு மாத வைப்பு தொகையை தவறவிட்டால் ஒவ்வொரு நூறு ரூபாய்க்கும் ஒரு ரூபாய் அபராதம் வசூலிக்கப்படும். இது சில தவிர்க்க முடியாத காரணங்களுக்காக சில மாதங்கள் நீங்கள் இந்த மாதாந்திர ஆர்டி தொகையை செலுத்த முடியாமல் போக வாய்ப்பு இருக்கிறது. அப்பொழுது அதற்கான அபராத தொகையை கட்டிவிட்டு தொடர்ந்து நீங்கள் மாதா மாதம் கட்டி இதை ஐந்து வருடத்திற்கு பிறகு மொத்த பணத்தையும் நீங்கள் வட்டியுடன் எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஆர்டி கணக்கை எப்படி திறக்கிறது? இந்த ஆர்டி கணக்கை துவக்கும் படிவத்தை பூர்த்தி செய்து அருகிலுள்ள போஸ்ட் ஆஃபீஸில் கொடுக்கணும். உங்கள் தனிப்பட்ட விவரங்கள், நாமினி விவரங்கள், ஒவ்வொரு மாதமும் செலுத்த விரும்பும் தொகையை நிரப்பணும். நீங்கள் எவ்வளவு மாதம் நீங்கள் இந்த ஆர்டியில் கட்ட போகிறீங்க, நூறா, ஆயிரமா, மூவாயிரமா, ஐயாயிரமா, எவ்வளவு அந்த தொகையை நீங்கள் இதில் இந்த அடையாள இதை நீ சொல்ல வேண்டும். அடையாளச் சான்றாக ஆதார் அட்டை அல்லது பாஸ்போர்ட் அல்லது வாக்காளர் அடையாள அட்டை அல்லது பேன் கார்டு இதற்கு தேவைப்படும். முகவரி சான்றாக ஆதார் அட்டை அல்லது மின் கட்டண ரசீதை பயன்படுத்தலாம். இரண்டு பாஸ்போர்ட் அளவு புகைப்படங்கள் ஃபோட்டோஸ் தேவைப்படும். உங்கள் மாதாந்திர முதல் மாதாந்திர தவணையை பணமாகவோ அல்லது காசோலையாகவோ செலுத்தலாம். பாஸ்புக்கை பெறுவது எப்படி? உங்கள் விண்ணப்பம் செயல்படுத்தப்பட்டதும் உங்களுக்கு ஒரு ஆர்டி பாஸ்புக் வழங்கப்படும். அதில் உங்கள் அனைத்து வைப்புத் தொகைகள் மற்றும் வட்டி பதிவுகள் இருக்கும். India post office recurring deposit திட்டம் என்பது நிதி ஒழுக்கத்தை வளர்க்கவும் உங்கள் சேமிப்பை சீராகவும் பாதுகாக்கவும் வளர்க்கவும் ஒரு அருமையான தொந்தரவு இல்லாத வழியாகும். அப்படியானால் நீங்கள் எதற்காக காத்திருக்கிறீர்கள்? இன்றே உங்கள் அருகிலுள்ள தபால் நிலையத்திற்கு போங்கள். புத்திசாலித்தனமான சேமிப்பிற்கான உங்கள் பயணத்தை தொடங்குங்கள். இந்த போனஸ் விஷயம் டிப்ஸ் என்ன அப்படின்னாக்க, அதாவது மந்த்லி இன்கம் ஸ்கீம், குறிப்பிட்ட தொகை இந்த எம்ஐ திட்டத்தில் மாதம் மாதம் உங்களுக்கு எடுத்துக்கொள்ளலாம். அந்த தொகையை நீங்கள் மீண்டும் இந்த ஆர்டி ரெக்கரிங் டெபாசிட்டில் முதலீடு செய்வதனால் உங்களுக்கு அதிகமான வருவாய் கிடைப்பதற்கான வழி இருக்குது. அந்த எம்ஐஎஸ் திட்டத்தில் கிடைக்கிற தொகையை, மாதம் கிடைக்கிற தொகையை ஆர்டி மூலம் ஆறு புள்ளி ஏழு சதவீதம் அதிகப்படியாக வட்டி வாங்குவதற்கான வாய்ப்பு இதில் இருக்குது. அதனால் இதை தொடர்ந்து நீங்கள் இந்த போனஸ் டிப்ஸை பயன்படுத்தி பயன்பெறணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு உதவியாக இருந்தால் தயவுசெய்து ஒரு லைக் கொடுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் பயனுள்ள பண உதவி குறிப்புகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். பார்த்ததற்கு நன்றி. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.